வேத மொழியர்வெண் செம்மேனியர் மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் வேத மொழியர் வெண் நிற்கர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரிநாதனர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரிநாதனார் அன்னே கண்ணஞனத்தர் கருணை கடலினர் உள்ளின்றுருக்குவர் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்ளின்றுருக்குவர் அன்னே என்னும் உள்ளின்றுக்கி உழப்பில கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் உள்ளின்றுக்கி உழப்பில ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் சித்த தேரூப்பாரால் அன்னே என்னும் நித்தம் மனாளர் நிரம்ப அழகிய சித்த தேருப்பாரால் அந்த எண்ணும்